ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் மனம் விரும்பியவரின் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி குழந்தையே உன்னை காக்க வைத்து விடுவேன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இதோ உள்ளதை உள்ளபடி அவர்களின் நிலவரத்தை சொல்வதற்காக இன்று என் குழந்தையை தேடி வந்துள்ளேன். விடியல் உனதாக இருக்கும் பொழுது இந்த வெற்றி விடியல் உனக்கான வாழ்க்கையை நான் பலிக்கச் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயம் பதற்றம் அடைய வேண்டாம். எந்த நிலையிலும் என் நிலை மாறாமல் இருக்கும். என் குழந்தை, உன் மனதில் இரு வழிகளை நான் புரிந்து கொண்டு விட்டேன். நீயோ நீ அவர்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவர் இல்லை என்றால் எனக்கு வேலையே ஓடவில்லை. அவர் இல்லாமல் நான் என்ன செய்து முடிக்கப் போகிறேன் என்று தெரியாமல் உன் மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, அவர்தான் உன் வாழ்க்கை என்றால் நான் அவரை உன்னிடத்தில் அனுப்பி வைப்பேன் என்று தெரியாதா? உனக்காக படைக்கப்பட்டது உன்னிடத்தில் நான் வந்து சேரப்போகிறது என்று புரியாதா? அதன் பிறகு எதற்காக நீ சற்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனநிலை என்னவென்று நான் அறிந்துவிட்ட பிறகும் உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? நடப்பதில் நடக்கப் போவதையும் பார்த்து இனி நீ ஆச்சரியத்தில் மகிழ்ச்சியில் தொல்லை குதிக்கத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த விஷயத்தை தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை தொடங்கி வைப்பது இந்த வராகியாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? கலங்காதே, கவலைப்படாதே. எத்தனை சோகங்கள் உன்னை வந்து தாக்கி கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டி ஜெயிக்க வைப்பதற்குத்தான் இந்த வராகியானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை உன்னிடம் உன் மனதில் உள்ளதை என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அவர்தான் வரவேண்டும் என்று என்னிடம் நீ சொல்லிவிட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது அவரின் வருகையால் உன் மனம் அங்கு மிகவும் மகிழ்ச்சியடையத்தான் போகிறது. காண்பதோடு மட்டுமல்லாமல் அவரின் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கும் என் குழந்தையே, அந்த முடிவையும் நல்லதொரு முடிவையாகத்தான் நீ பெறப்போகிறாய். கடந்து வரும்போது எவ்வளவு சிக்கல்கள், சண்டைகள், சச்சரவுகள், சந்தேகங்கள் என்று நீ தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் அந்த சண்டைகளின் சச்சரவுகளின் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போகும்போது உன் மனதில் இருப்பதை நான் இங்கு அறியாமல் இருப்பேனா? உனக்கான முடிவு என்னவென்று தெரிந்துவிட்ட பிறகு அதை நான் அங்கு தெரியப்படுத்தாமல் இருப்பேனா? உனக்கு நல்லது நடக்க வேண்டும், நல்லதை நடத்தியாக வேண்டும் என்று தானே நான் இங்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகு சற்று நீ யோசிக்காதே. எத்தனை விஷயத்திலும் நான் உனக்காக உன் கூடவே இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று தெரி தெரி தெரிந்திருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக குழந்தையே நீ மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்?
நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார். உனக்கு ஏற்ற முடிவைத்தான் நீ பெறப்போகிறாய். உனக்கான நல்ல முடிவைத்தான் நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். மனம் இன்னும் ஒன்றில் நீ என்னிடத்தில் வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? உன் சந்தோஷம் என்பது என்னால் இங்கு தொடங்க வைக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு சற்றும் யோசிக்கு யோசித்து கொண்டிருக்காதே, சற்றும் நிலை தடுமாறி கொண்டிருக்காதே. வருவது வரட்டும், நீ என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் எந்த ஒன்றை பெறுவதற்கு நீ இவ்வளவு காலமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய், அதே காலத்தின் கட்டாயமாகவே நீ பெறுவதற்கான நிலையை எட்டிவிட்டாய். அவரின் முடிவை உன் முடிவாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியில் நீங்கள் துள்ளி குதிக்க போகிறீர்கள். மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழும் வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றீர்கள். நடப்பது நடக்கட்டும், எல்லாவற்றையும் இந்த வராகியானவள் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகு ஏன் குழந்தையை நீ மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? எல்லா நிலைகளும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ படும் கஷ்டம் மட்டும்தான் நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை தாண்டி எப்படி இருந்தாலும் என்னை அரவணைத்துக் கொள்வாய் என்ற நம்பிக்கையில் நீ என்னை முழுவதுமாக சரணாகதி அடைகின்றாய். அப்படி இருக்கும் என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற நான் ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாற்றி தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நினைக்கின்ற விஷயத்தை நினைத்த மாதிரி நடத்தி தருவதற்கு இந்த வராகியானவள் நான் உனக்குள்ளே வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயம் கொள்ளாதே. இது எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்குமா? அந்த வெற்றியின் முடிவை தருவதற்கு இந்த varahi வந்திருக்கும் போது உன் மனம் இனி மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறது. முடிவினை தருவதற்குத்தானே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அந்த முடிவை நல்லதொரு மாற்றத்தை பெறுவதற்கு உண்மையாகவே நீ நிலையாக இருந்து கொள் என்ற ஒன்றிலும் உனக்காக பிறப்ப பிறக்கப் போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கும் என்ற மகிழ்ச்சியில் நீ உன்னை தேடி வந்திருக்கும் என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் இப்பொழுது புரிந்துவிட்டு அதற்கு எத ஏற்றவாறுதான் உன் வாழ்க்கையை அங்கு செழுமைப்படுத்தி வந்திருக்கின்றேன். நடப்பதை நடக்கப் போவதையும் பார்த்து கொண்டே இரு, கவனமாக இரு. இனி என்னோடு இருக்கும் என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையை இங்கு பார்த்து கொள்ளத்தான் போகிறேன். இந்த varahi என் பிடியில் இருந்து இனி பெருமகிழ்ச்சி தான் என்னுடைய அதாவது சிந்திக்க சந்திக்க போகிறாய். நீ மனதில் என்ன நினைத்தாயோ அதை நினைத்து என்னிடம் கேட்டாயோ அந்த மிகப்பெரிய ஆசையை பறிக்க செய்வதற்கு நான் வந்து விட்டேன். உன் பிரியமானவரின் மூலம், நீ நேசிக்கும் ஒருவரின் மூலம் அந்த தூண்டுதலை தோன்றச் செய்து உனக்கான வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றப் போகிறேன்.
எத்தனை நாட்களாகவோ நீ அங்கு சலிப்புத்தன்மையோடு இருந்தாய். இதுவெல்லாம் வாழ்க்கையா என்று நினைத்தாய். கடந்து வந்த பாதையை நினைத்து கசப்பான அனுபவங்கள் மட்டும்தான் இருக்கின்றது என்று நினைத்தாய். என் குழந்தையே, அந்த பயணங்கள் எல்லாம் உனக்கானது இனி கிடையாது. அந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாம் உனக்கு பாடங்களை நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு கற்றுத்தந்து விட்டது. இனி வருகின்ற வாழ்க்கையின் பயணம் உனக்கு மகிழ்ச்சியை தர காத்திருக்கின்றது. இந்த வராகியின் உதவியாக நீ அதை பெறத்தான் போகிறாய். எதை நோக்கி பயணித்தார்களோ அந்த பயணத்தில் மிக பெரும் வெற்றியை அடைந்து விட்டார்கள். உன்னையே நீ தரக்குறைவாக உன் மீது பழி சுமத்தி பெற்று நீ ஏளனம் செய்ய வேண்டாம். உன் மதிப்பு உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என் செல்ல குழந்தைகளின் மதிப்பு அறிந்து கொண்டு தான் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில்தான் உனக்கானதே உனக்கே உனக்கென்று தருவதற்காக நான் வந்துவிட்டேன். மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் நீ காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அவர்கள் என்னை முடியாது என்று சொல்லிவிட்டார்கள், இவர்கள் என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் என்று அவர்களின் நம்பிக்கை இல்லாமல் சொல்லிக் கொண்டிருப்பதை நீ காலில் வாங்கிக் கொள்கிறாய். ஆனால் எப்பொழுதும் என் குழந்தைகளின் நலனை நான் அன்போடும் அக்கறையோடும் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் பேச்சை என் குழந்தை நீ கேட்டுக்கொ கேட்காமலும் சென்று விடுகிறாய். என் முன்னே வந்து நிற்கும்போது அம்மா இது நடக்கும் என்று நீயாகவே சொல்கிறாய். என்னை சிறிது தூரம் கடந்த பிறகும் இது நடக்குமா என்று சந்தேகம் வருகிறது. அப்படியென்றால் என் குழந்தையின் உருவத்தை நீ நிலையாக உன் மனதில் வைக்கவில்லை என்று தானே அர்த்தம். என்ன நாமத்தை நீ எப்பொழுதும் ஜெபிக்கவில்லை என்று தானே அர்த்தம். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். யார் என்ன சொல்லிவிட்ட போகட்டும், உன் முதுகுக்கு பின்னால் கூட குத்திவிட்டு போகட்டும். போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் என் குழந்தையே, உன் முடிவை எடுப்பதற்கு நீ தயங்கிக் கொண்டு இருக்கும்போது இந்த வேளையிலே சற்றென்று உனக்கான முடிவினை தருவதற்கு இந்த varahi என்னை நான் உனக்கான உதவிகளை செய்வதற்கு வந்திருக்கும் பொழுது அது உன் நேசிக்கும் ஒருவரின் மூலம் நடத்தி தரும்போது அதை ஏற்றுக்கொள், தயங்காதே. அவரும் எனக்கானவரும் என்ற சந்தேகம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நான் நேரடியாக ஏன் வரவில்லை தெரியுமா? தெரியாத சில உருவத்தில் வந்து உன் மனதை குழப்பிக் கொண்டிருப்பதை விட உன் மனதை அறிந்து கொண்டு உன் மீது உண்மையாக அக்கறையும் அன்பாகவும் வைத்துக் கொள்கின்ற ஒருவரின் மூலம் உனக்கான விஷயங்களை சொல்லும் பொழுது நீ அதை நம்புவாய். அதனால் நான் அவரின் மூலம் உனக்கான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றேன். வேண்டுமே, அதாவது அது காலத்தின் கட்டாயம். நான் அப்படியே ஏமாறாமல் எனக்காக விஷயத்தை எப்படி அடைய முடியும் என்று நினைக்கின்றாய். நீ ஏமாறாமலே உன் வாழ்க்கையில் உன் இலக்கை அடைய முடியாது அல்லவா? இதோ வந்து விட்டேன், நான் அழைத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் எதிர் குறைகின்ற ஒவ்வொரு திருப்பத்திலும் இந்த வராகியின் அருளும் ஆசியும் இருக்கின்றது என்பதனை நீ அறிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.